வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு இரண்டாம் தேதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை. நாங்கள் வலம்புரியிலே வருகிற என் சோக்கன் அவர்கள் எழுதிய கட்டுரை ஒன்று, அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ வரலாறு, சிஎன் வரலாறு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஒன்றிலிருந்து நாங்கள் பத்துக்கு வருகை தந்திருக்கின்றோம். இன்றைக்கு அடி பத்து தொடர்கிறது. நடந்ததை வெளியே சொல்லவும் முடியாமல் மறைக்கவும் முடியாமல் தவித்தார்கள். அமெரிக்காவுடன் ஒப்பிடுகையில் கஜு கியூபா ஒரு பொடி தேசம். அவர்களிடம் இப்படி உதை வாங்கியது சிஐஏக்கு மிக பெரிய அவமானமாகிவிட்டது. ஆனால் அவர்களால் செய்யக்கூடியது எதுவும் இல்லை. எங்கேயும் யாரையும் எப்படியும் கவிழ்த்து விடலாம் என்கின்ற அவர்களுடைய எண்ணத்தில் முதலடி விழுந்தது கியூபாவில் தான். அதன் பிறகுதான் சிஐஏ நிதானமாக உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்தது. யார் இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ? நேற்று முன்தினம் மாலை இராணுவ புரட்சி நடத்தி ஆட்சியை பிடித்தவர் தானே. அவர் மீது மக்களுக்கு ஏன் அப்படி ஒரு ஈர்ப்பு? இந்த கோணத்தில் உளவு பார்க்க தொடங்கியது போதுதான் காஸ்ட்ரோ என்கிற ஆளுமையின் முழு பரிமாணமும் அமெரிக்காவுக்கு புரிய தொடங்கியது. கியூப் மக்களிடையே காஸ்ட்ரோவுக்கு இருக்கிற ஆதரவு வலுக்கட்டாயமாக மிரட்டி வரவழைத்ததல்ல. இருப்பதில் இந்த ஆள் பெட்டர் என்று சலிப்பின் காரணமாக அவர்கள் காஸ்ட்ரோவை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. பாடிஸ்டா என்பவரின் கொடுங்கோல் அரசாங்கத்தை விரட்டியடித்து விட்டுத்தான் கியூபாவின் ஆட்சி பொறுப்பை கைப்பற்றியிருந்தார் பிடல் காஸ்ட்ரோ. ஆகவே நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர், நம்முடைய வாழ்க்கையில் விளக்கேற்றப் போகிறவர், கியூபாவை முன்னேற்றப் போகிறவர் என்கின்ற முழு நம்பிக்கையுடன் அந்நாட்டு மக்கள் காஸ்ட்ரோவை மனமாற ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். சுருக்கமாக சொன்னால் காஸ்ட்ரோவின் பிரபலத்துக்கு காரணம் வெறும் தனிநபர் வழிபாடு இல்லை. கொள்கை அளவில் மக்கள் அவருடன் ஒன்று ஒன்றியிருந்தார்கள். இதுதான் சிஐஏக்கு புரியவில்லை. வீழ்த்த முடியாத தலைவர் என்று ஒருவர் உண்டா என்று வீம்புடன் மீண்டும் காஸ்ட்ரோவுக்கு எதிராக கிளம்பினார்கள். இந்த முறை அவர்கள் கலகக்காரர்களை தேடவில்லை. சிஐஏ உளவாளிகளை கியூபா முழுவதும் ஊடுருவச் செய்தார்கள். இவர்கள் எல்லோருக்கும் எப்படியாவது காஸ்ட்ரோவை கொன்றுவிட வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கம். இதற்காக அவர்கள் தீட்டிய அதி புத்திசாலித்தனமான திட்டங்களை முன்பே பார்த்தோம். கடைசி வரை அவர்களால் காஸ்ட்ரோவின் நிழலை கூட தொட முடியவில்லை. அதன் பிறகும் அவர்களுக்கு முழுசாக ஞானம் முழுசாக ஞானம் பெறவில்லை. காஸ்ட்ரோவை சொல்லத்தான் முடியவில்லை. கியூபா மக்களிடையே அவருக்கு இருக்கின்ற அந்த கவர்ச்சியை குறைக்கவாவது செய்யலாம் என்று மேலும் சில அசட்டுத்தனங்களில் இறங்கினார்கள்.
காஸ்ட்ரோவின் கம்பீரமான அந்த தாடியை பார்த்துதான் கியூபா மக்கள் இப்படி மயங்கி கிடக்கிறார்கள் என்று சிஐஏக்கு எந்த புண்ணியவான்களோ துப்பி கொடுத்து விட்டார்கள். மன்னிக்கவன், துப்பு கொடுத்து விட்டார்கள். உடனே அவர்கள் எப்படியாவது அந்த தாடியை பிடுங்கி எறிந்துவிட வேண்டும் என்பதற்கான திட்டங்களை தயார் செய்தார்கள். இதற்காக காஸ்ட்ரோவின் காலணிகளில் தாலியம் கலந்த உப்பை தூவ முயன்று முயன்றது சிஐஏ. இந்த ரசாயனம் உடம்பில் கலந்தால் தலைமுடி, தாடி, மீசை, புருவம் என்று சகலமும் உதிர்ந்து போய்விடும். அதன் பிறகு கியூபா மக்கள் காஸ்ட்ரோவை புறக்கணித்து விடுவார்கள். மகா புத்திசாலித்தனமான இந்த திட்டமும் படுதோல்வி அடைந்தது. அப்போதும் சளைக்காமல் காஸ்ட்ரோவின் இமேஜை குறை குலைப்பதற்காக தனது முயற்சிகளை தொடர்ந்தது சிஐஏ. அடுத்த திட்டம், காஸ்ட்ரோ ஏதேனும் ஒரு முக்கியமான பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற போது அவருடைய சுருட்டில் எப்படியாவது போதை மருந்துகளை கலந்து கொடுத்து விட வேண்டியது. அவர் அதை புகைத்துவிட்டு தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான் என்று டப்பாங்குத்து டான்ஸ் ஆடுவார். அதை பார்த்து முகம் சுளிக்கும் கியூப பொதுஜனம் காஸ்ட்ரோவை வெறுத்து ஒதுக்கிவிடும். சிரிக்காதீர்கள். அடுத்ததாக இந்த அச்சு பிச்சு திட்டங்களை எல்லாம் தூக்கி சாப்பிடும்படியான ஒரு மெகா காமெடியையும் சிஐஏ முயன்று பார்த்தது. இந்த முறை அவர்கள் கியூபா கியூபர்களின் கடவுள் நம்பிக்கையை கையில் எடுத்துக்கொண்டார்கள். பரம நாத்திகரனான காஸ்ட்ரோவின் ஆட்சி ஒளிந்தால்தான் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று பிரச்சாரம் செய்ய தொடங்கினார்கள். மற்ற நாட்டு மக்களைப் போல் கியூபர்கள் இம்மாதிரியான எதிர்பிரசாரங்களை அத்தனை சுலபத்தில் நம்புகிறவர்கள் இல்லை. இதை புரிந்து கொண்டிருந்த சிஐஏ அவர்களை நம்பச் செய்வதற்காக ஒரு பிரம்மாண்டமான அவதார காட்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. அதுவும் சாதாரண அவதாரம் இல்லை, ஜீசஸ் அவதாரம். அவர் பூமிக்கு த வர தயாராகிவிட்டார். ஆனால் நாத்திகர்களால் ஆட்சி செய்யப்படுகின்ற கியூபாவில் அவர் கால் பதிக்க தயங்குகிறார். இதுதான் கதை வசனம். இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சங்கர் படரேஞ்சுக்கு கிராபிக்ஸ் காட்சிகளை தயார் செய்தார்கள். அமெரிக்க கப்பல் ஒன்றிலிருந்து கியூபாவின் கடற்கரை பகுதியில் பிரமாண்டமான பிம்பம் ஒன்றை உருவாக்கினார்கள். அதுதான் இயேசு கிறிஸ்துவா. அவரை மீண்டும் பூமிக்கு வரவிடாமல் தடுக்கும் அயோக்கியர்தான் பிடல் காஸ்ட்ரோவா. இந்த கதையை கியூபர்கள் நம்பி விடுவார்கள். ஓ ஜீசஸ் என்று பதறிப்போய் உடனடியாக காஸ்ட்ரோவின் தாடியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து கடலுக்குள் தள்ளி விடுவார்கள் என்று நினைத்திருக்கிறது சிஐஏ. அமெரிக்காவின் இந்த கடவுள் அவதார கதையை கியூபர்கள் நம்பவும் இல்லை. காஸ்ட்ரோ மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை குறையவும் இல்லை. பழையபடி சிஐஏ மூக்குடைந்து திரும்பியதுதான் மிச்சம்.
எனினும் அதன் பிறகு பல வருடங்களுக்கு அவர்கள் காஸ்ட்ரோவின் ஆட்சியை வீழ்த்துவதற்கான முயற்சிகளை மட்டும் கைவிடவில்லை. இன்று வரை அமை அமெரிக்காவின் காலை சுரண்டி கடும் கட்டுப்பேற்றுகிற ஒரே அவஸ்தை கியூபா கியூபாதான், காஸ்ட்ரோதான். உலகத்தில் ஏகப்பட்ட கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள் ஆதரவாளர்கள் இருக்கையில் ஃபிடல் காஸ்ட்ரோ மீது மட்டும் அமெரிக்காவுக்கு அப்படி என்ன விரோதம்? இதற்கு இரண்டு காரணங்கள். முதலாவது, அமெரிக்காவிற்கு கியூபாவுக்கும் கூப்பிடு தூரம்தான். அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் கூப்பிடு தூரம்தான். இத்தனை பக்கத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் ஆதரவு ஆட்சியை வைத்துக் கொண்டிருப்பது அவர்களுக்கு பொறுக்கவில்லை. இத்தனுண்டு மூக்குப்பொடி டப்பா சைஸ் தேசம், இதை அழிக்க முடியவில்லை என்று பொறுமித்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக காஸ்ட்ரோ வெறுமனே கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்துவிட்டால் கூட பரவாயில்லை, அவர் சோவியத் யூனியனுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு அமெரிக்காவை ஆழம் பார்க்க தொடங்கினார். மிகுதி நாளை அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏயின் வரலாறு பதினாறில் தொடரும், அடி பதினாறில் தொடரும் என கூறிக்கொண்டு மீண்டும் நாளை அடி பதினாறுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.